Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு April month rasi பலன்கள். முதலில் ஏப்ரல் மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவானும் இந்த செவ்வாய் பகவான் மிதுனமனையில் அமைந்திருக்கார் அல்லவா? வருகின்ற ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியன்று செவ்வாய் பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கன்னிமனையில் கேது பகவான் வீற்றிருக்க மீனமனையில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கு. அதன்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான், ராகு பகவான், சுக்கிரன் வக்ரம் பெற்று, புதன் பகவான் வக்ரம் பெற்று, சனி பகவான், இந்த 5 கிரகங்கள் மீனமனையில். இதில் பார்க்கும் பொழுது 7ஆம் தேதி, அதாவது April month 7ஆம் தேதி என்று புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதை போலவே சுக்கிர பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார் 13ஆம் தேதி, ஏப்ரல் 13ஆம் தேதி. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஏப்ரல் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த ஏப்ரல் மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழரை சனி முற்றிலும் விடுதலை இந்த மாதம். அதே போல 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்து தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் தனாதிபதி இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. எந்த பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியம், குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், உத்தியோக பாக்கியம், வேலை மாற்றங்கள், வேலையில சில மாற்றங்களை செய்வது, ப்ரமோஷன் கிடைப்பது, வெளிநாட்டுக்கு சென்று வருவது, குழந்தைகளால் நல்ல பல அனுகூல மேன்மைகளை தருவது, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் செய்வது, தனக்கோ தன்னுடைய குடும்ப உணர்வுக்கோ, அப்போ என்ன, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த ஏப்ரல் மாதம் நிச்சயமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போ உங்க ராசி அதிபதி, அதாவது உங்க ராசி அதிபதி எங்க போய் அமருகிறார்? 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல போய் அமர்கிறது. அப்ப சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ அந்த சனி பகவான் தான் உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன். தனாதிபதி தனக்கு 2ஆம் இடத்தில் அமர்வதும், அதுவும் குருவினுடைய வீட்டில் போய் அமர்வதும் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும்.
அதுவும் குறிப்பாக 7.5 வருடங்களாக சில விஷயங்கள்ல தொழில், வேலை, வியாபாரம், குடும்பம் ரீதியாக, இந்த தனம் விஷயத்துல, கடன் விஷயத்துல, எதிர்ப்பு விஷயத்துல, போட்டி, பொறாமை, நினைச்சது நடக்கலை, இந்த மாதிரி சில விஷயங்களில் அனுபவத்தை நல்லா கொடுத்துருக்கும். அந்த 7.5 வருடங்களாக கொடுத்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ இந்த வருடம் இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து உயர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வகையில் இந்த மகர ராசி என்பதற்கு உண்டு. முதல் தன்னம்பிக்கை கிடைக்கும். அதாவது இதுவரைக்கும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குன்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய தன்மை. உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்தில் இருந்தாலும் குருவினுடைய வீட்டில் அமர்ந்து அந்த குரு பகவான் 5ஆம் இடத்திலும் 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 9, 10ஆம் அதிபதிகள் இணைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இந்த மாதத்தில் தொட்டது துளங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும், பிரயாணங்கள் ஏற்படுத்தும். தூர தேச பிரயாணங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவார். அந்த தூரதேசத்துக்கு செல்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீங்கள் இப்ப எடுக்க போறீங்க. விசா அப்ளை பண்ணுவது, வெளிநாட்டு வேலைக்காக அப்ளை பண்ணுவது, ஸோ இந்த மாதிரி அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறை ஏதாவது ஒன்று செய்யணும். அதாவது ஏதோ ஒரு இதில் இருக்கிற அப்படின்னா அடிஷனலாக இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அப்போது என்ன நடக்க போகுது? 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கார், சூரியனும் அங்கே இருக்கு. அந்த சூரியன் எங்கே வந்து 3ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த 3 8 கனெக்ட் ஆகும்போது யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அது அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் போதும். அது எது வரைக்கும்? இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். அதற்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு போகுது. 8ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன, கொஞ்சம் அந்த வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும், அதுவும் குறிப்பாக இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் ஒரு பழைய வீடு, பழைய வாகனங்கள் வாங்கி கொண்டு அந்த மாதிரி இருந்து சில வகையான தொந்தரவுகள், பழசு பழசு அப்படிங்கிற தன்மை இருந்தது. இப்போ மாறப்போகுது. புதுசு புதுசு புதுசாக வாங்கணும், புதிதாக இருக்கணும், புதுசாக ஆல்ட்ரு பண்ணணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த ஏப்ரல் மாதம். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
புதிய வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஒரு இடத்தை வாங்கி போடலாம் அப்படிங்கிற அமைப்பும் இந்த மாதம் இருக்கிறது. விவசாயத்துறையில் மேம்பாடு. கடந்த 7.5 வருடங்களாக விவசாயத்தில் ஏதோ பெருசாக ஒன்றும் லாபம் சம்பாதிக்கல, உழைத்த உழைப்புக்கேற்ற ஒரு பெரிய இது கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய மகராசி என்பர்கள் இனிமேல் இந்த வருடம் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக, நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலமாக ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் போட்டு எதை விளைவித்தால் நமக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கும், எதை பண்ணுறது அப்படிங்கிற அத்தனை அம்சங்களும் உங்களுடைய உள்ளம் எண்ணத்தில் வந்து அதை செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாதம் தொடக்கமாக உங்களுக்கு அமையும் இந்த விவசாய பெருங்குடி மக்களுக்கு. சரி, குழந்தைகள் நலன் எப்படி இருக்கும்? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? குழந்தைக்காக நாங்கள் ரொம்ப இது பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய மாதம். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடும் அந்த மூன்றாம் அதிபதி முயற்சி எடுக்கக்கூடிய தளபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏழரை சனி முடிஞ்சு விட்டுருச்சு, தடை கிடையாது. குழந்தை பாக்கியம் என்பது நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மை. குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள், சுப செய்திகள், ஒரு நல்ல செய்தி உங்க காதுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் காதுக்கு வரும். என்ன விஷயம்? குழந்தை பாக்கியமா இருக்கலாம், அல்லது ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி கொடுக்கலாம், அல்லது வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு, நம்ம நினைச்ச மாதிரி ஒரு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்கலாம், அல்லது ஊதிய உயர்வு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம், திருமணம் செட் ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம். அப்போ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. சரி, இந்த கடன் விஷயம், நோய் விஷயம், எதிர்ப்பு விஷயம், பகை விஷயம், இந்த மாதிரியான சிக்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த மகராசி என்பர்கள், சரி இது வேண்டாம் அப்பா, நமக்கு கடன் இருக்கா முதல்ல அடைக்கலாம், அடைச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற உணர்வுகளையும், எதிர்ப்பா விற்றல துஷ்ணனை கண்டா தூர விலகலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களையும், ஹெல்த்து ஓகே நமக்கு ஏதோ இருக்கு போய் செக் பண்ணிக்கலாம், ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கலாம், ஏதோ இருக்கிற மாதிரி தோணுது, ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுத்து அந்த ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தை பார்க்கறது நல்லது. குல தெய்வத்தினுடைய அருள்ங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒரு தடவை குலதெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியமும் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கிட்டும். ஏதோ ஒரு ரூபத்தில் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வை கொடுத்து அங்கே போயிட்டு வந்து சில நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்து என்பது கிடையாது. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறதுனால பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் உங்களுக்கு உண்டாக்கும். ஏதோ ஒரு வகையில் குருமார்களின் ஆதரவுகள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல குருமார்கள் சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறை, பெரிய ஆட்கள், அதாவது ஒரு அரசியல்வாதிகள் அல்லது உங்களை விட ஒரு நல்ல உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஸோ அவர்களுடைய தொடர்பு பெற்று ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். அதே சமயத்தில் தொழிலில் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப தொழிலில் மாற்றத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். செட்டில் ஆகாத மகர ராசி என்பர்கள், கணவனாக இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கலாம், ஒரு வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு செட்டில் ஆகக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு. வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கிறது இப்போவே உங்கள் எண்ணத்தில் ஓட ஆரம்பிச்சிடும். பேசாமல் வெளிநாட்டில் போய் ஒரு 2 வருடங்கள் 3 வருடங்கள் இருந்துட்டு வரலாமா, அல்லது வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாமா, வெளிநாட்டு வேலைக்கு போகலாமா அப்படிங்கிற என்ன ஓட்டங்கள் உங்கள் மனதில் இந்த ஏப்ரல் மாதம் ஓட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஏன்னா நிச்சயமாக இந்த மகர ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கு அப்புறம், இப்போ ஏப்ரல் மே மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கு, அந்நிய தேசத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கின்ற காரணத்தால் இந்த ஏப்ரல் மாதமே அந்த உணர்வுகளை உங்களுக்குள்ள தோன்ற ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீக நாட்டங்கள், குருமார்களினுடைய தொடர்புகள், கோயில் திருப்பணிக்காக செலவு செய்வது, பொதுநல தொண்டுகளில் ஈடுபடுவது, இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்வார்கள். புகழ், பட்டம், பதவி கடந்த 7.5 வருடங்களாக எதிர்பார்க்கல, ஏதோ ஒன்று போயிட்டு இருந்ததுன்னா இந்த வருடம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பட்டம், பதவி, கௌரவம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதனுடைய முன்னோட்டம் இந்த ஏப்ரல் மாதத்திலேயே உங்களுக்கு சக்சஸாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை வழிபடும் போது நிச்சயமாக ஒரு நல்ல தன்னம்பிக்கை உணர்வோட உங்க முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நம்ம பார்த்தது கோச்சார ரீதியான இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்,
எந்த கோர்ஸ் படித்தா நல்லது என்கின்ற விதி நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது. எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.